நவருடி.
நபரு.
உள்ள போகணும், நவருடி.
எங்க போற?
நான் இப்ப அரண்மனை வீட்டுக்காரர், யாருக்கு உள்ள வரணும்?
நீ இப்ப
அரண்மனை வீட்டுக்காரரு.
இங்க வா. இப்ப சொல்லு, நீ யாரு?
அரண்மனை வீட்டுக்காரி.
காடியா காடா?
காரி.
அரண்மனை கரெக்டா சொல்லு.
அரண்மனைக்காரி வீட்டுக்காரி.
அரண்மனைக்காரி வீட்டுக்காரின்னா என்ன சொல்ற?
நான் உள்ள போகணும்.
உள்ள போனா போ, வாசப்படி இருக்க பக்கம் போ. இங்க ஜன்னல்ல வந்து உள்ள போகணும் உள்ள போகணும்னா இதுல எப்படி போ?
நான் போற தட்டில் நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்களா, அதை தள்ளி விட்டு போனேன்.
ஓஹோ, தடத்துல நின்னு தள்ளினியா? சரி சரி, பத்திரமா பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம். எங்க வந்தப்ப நீ யாரு சொன்ன போது அதை சொல்லு தடவை.
அரண்மனைக்கார வீட்டுக்காரி.
அரண்மனை கார வீட்டுக்காரி. நல்லா யோசிச்சுக்கங்க மக்களே, அரண்மனை கார வீட்டுக்காரி. என்ன விஷயமா வந்தீங்க அரண்மனை வீட்டுக்காரி?
சும்மா பார்க்க வந்தேன். எத்தனை நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
என்ன எத்தனை நாள் ஆச்சு? ஓஹோ, நாங்க பணங்கனும் கொடுத்தியோ அதனால கேட்க வந்தியான்னு பார்த்தேன். அதனால இப்ப வந்ததுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்க?
அதுன்னு தான் கேட்கலான்னு வந்தேன். சரி வந்தோடனே கேட்கணுன்னு தான் விட்டுட்டேன்.
பல்லு விளக்குனியா?
ம், இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
எப்ப? அங்க ஈ காட்டு இருக்காதா பின்ன? ஈ காட்டினோன்னு காட்டுறது பாரு. வந்த உடனே சரி வீட்டுக்கு வந்திருக்கான், சரி வாடி ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னதுக்கு மக்களே உறவுகளே நான் சொல்லி கொடுத்தேன். நான் இப்படி நின்றுக்கிட்டு இருப்பேன், நீ அங்கேருந்து வந்த உடனே கேட்கணும், ஆஹ் யாரு நீ, நான் உன்னை கேட்பேன். அப்போ வந்து நான் இப்போ அரண்மனைக்கார வீட்டு மருமக அப்படிங்கிற ஒரு டைலாக் சொல்லு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் இப்போ அரண்மனைக்கார வீட்டு மருமக ஆற கேட்டுட்டு உள்ள வரணும் அப்படின்னு சொல்லுன்னு தான் சொன்னேன். அந்த டைலாக் சொன்னதை பார்த்தீங்களா? சொல்லுமா, யாரு நீ?
அரண்மனை வீட்டுக்காரி.
சரி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்லக்கிளி அம்மாவுக்கு பிறந்த நாள். எங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிறந்த நாள். நான் இங்கே இருக்கேன், அம்மா அங்கே இருக்காங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட நூறு வருஷம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் கும்புற மதுரகாளிகிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாரும் சேர்ந்து எங்கள் அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு பிறந்த நாள். எங்களோட ஆசீர்வாதத்தோட சேர்த்து என்னோட உறவுகள், எங்களோட உறவுகள் நீங்களும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா அவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க. நம்ம அம்மாவுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுமா? Wish you many more.
Wish you many more happy return of the day ஆயா.
மறுபடியும் சொல்லு,
Wish you many more happy return of the day ஆயா.
இன்னொரு தடவை சொல்லு,
Wish you many more happy return of the day ஆயா.
மறுபடியும் சொல்லு, சொல்லுடி.
Wish you many more Happy return of the day ஆயா.
இன்னொரு சொல்லு.
Wish you many more happy return of the day ஆயா.
அந்த முதல்ல சொன்னது விஷுவா ரிஷுவா?
Wish you wish you.
Rishi. ஆ, அதனால பிறந்த நாள் சொல்லியிருக்கிறான் கருக்காப்பள்ளி. வந்தோடனே சொல்லிட்டா காலையில, ஆயா வாங்காயா ஒரு வீடியோ எடுக்கலாங்க ஐயா, ஏங்காயா அப்படின்னா. சரி வாசாமி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வேற போகணுங்களா, அதனால சரி வாங்காயா எடுக்கலாம்னு சொன்னோம். சரி வாசாமின்னு சொல்லி ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்ச உடனே மொதல் எடுத்த உடனே பார்த்தீங்களா தடங்களை, இப்படிதான் பேசினா நிறைய வீடியோ எடுக்கலாம்னு வருவோம்மா. பேசிட்டு இருக்கும்போது சிரிப்பு காமிச்சு விட்டுருவா. அவ சொல்ல வேண்டிய விஷயத்த சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு சிரிப்பு வந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பல்லு சந்தில காத்து வந்துடுது பேசும்போது. நல்லா சூ இது கருக்கா பல்லுன்னு தான் உங்களுக்கு இவ்வளவு நாளா தெரியும். இதுக்கு இடையில ஐயோ கை வேற, இதுக்கு இதுக்கு இடையில வந்தது நைட்டு பத்து மணிக்குங்க. பத்து மணிக்கு வந்துட்டு அம்மா என்ன சோறாக்குனீங்க, என்ன குழம்பு வச்சுங்க அப்படின்னு நான் சொன்னேன். பத்து மணிக்கு வாரியா உன் வீட்டை சாப்பிட்டு வர மாட்டியா, இங்க வந்து பத்து மணிக்கு வந்து என்ன குழம்பு வச்சுங்க ஏது குழம்பு வச்சுங்கன்னு கேட்காட்டி அவங்க வீட்டில் சாப்பிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதனால வந்து இப்போ இவங்களுக்கு காலைல இப்போ டிஃபன் பண்ணி கொடுக்கணும் அம்மாவுக்கு. டிஃபன் பண்ணி கொடுத்தா எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க, சாப்பிடுவாங்க.
இட்லியே தோசைங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
இட்லி, தோசை, பொங்கல், வடை இந்த மாதிரி எதாக இருந்தாலும் ஓகே.
ஆ
ஆனால் நான் கொஞ்சம் டயட்டில் இருக்கேன்.
கொஞ்சம் டைட்டாக இருக்காளாமா. என்ன டைட்டாக இருக்க?
நான் கொஞ்சம் க- குண்டாகணும்.
குண்டாகிறதுக்கு பேர் டைட்டில் இல்லை, டயட்ல இருக்கியா? குண்டாகணும்னு அதுக்கு பேர் வந்து வெறியில இருக்கேன்னு அர்த்தம்.
டயட்
ஆமா, குண்டா இருக்கிறவங்க இறைக்கிறதுக்கு தான் டயட்ல இருக்கேன்னு சொல்லுவாங்க.
நான் குண்டாகிறதுக்கோசரம் நான் இப்படி இருக்கேன், டைட்டாக இருக்கேன்.
எப்படி இருக்க? டைட்டா இருக்கியா? கேட்டுக்குங்க. நிறைய விஷயத்த சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக சொல்ல மாட்டான். புரியுதுங்களா மக்களே? இதே மாதிரி தான் சொல்லி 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 ஏதாவது ஒன்று நம்மளை சிரிப்பு காட்டி எடுக்க வர வீடியோவையும் இங்கே எடுத்து விட்டு ஏதாவது ஒரு வேலை பண்ணி விட்டுருவான். அதனால கற்காப்பள்ளி வந்தாலே அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ இப்போ நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம கோயிலுக்கு போகணும், அங்கே போய் ஒரு வீடியோ பார்ப்போம். சரிங்களா? ம், ஓகே இருக்குங்க. பாஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, கோயிலுக்கு போலாம்.
கருப்பாடு மாமன் பின்னாடியே போறேன். இருமா கொஞ்சம் மெதுவா போனா இரு.
அப்ப நீங்க ஆனா kovai meera நல்லா வர மாதிரி இல்லை.
என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஆடி பதினெட்டு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா எல்லாருமே சேர்ந்து நம்ம மக்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொதுக்கடைன்னு சொல்லி சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பொதுக்கடை மாதிரி வெட்டி அது கூறு போட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் ஆடி பதினெட்டு பதினெட்டு ஆடி பதினெட்டு முடிஞ்சு ஒரு மூணு நாள் கழிச்சு அதுக்காக வேண்டுதலுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. வேக வேகமாக கிளம்பி வந்தோம். மாமா அது முன்னாடி சட்டை தூக்கிட்டு ஒடியாந்துட்டார் பாதி தூரத்துலயே. சரி கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு பையன் வேற பாரு மாமாவுக்கு ஃபைனான்ஸ் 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 வந்த பையன்.
பணப்பை.
ஏமாம்மா வாமா
ஆமா
பாபா பாபா அம்பிடுத்தமா பாயா பாயா.
ஐயா கத்துங்க. மழை தண்ணி இருக்குதா? ஏய், கடை எந்தெந்த கடை சங்கிலி கருப்பு புரியுங்களா? ரெண்டு கருப்பு சங்கிலிக்கு அந்த கடை சங்கிலி கருப்பு பாத்தீங்க. ஏய் வாங்கடா.
ஆமா கூப்பிடுறாங்க பாரு.
ஏ சங்கர, நீ விட்டதை விட்டதை விட்டதுடா போடா. நேரம் இருக்கலாம் அப்புறம்.
வாங்கடா.
தம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்களா? இந்த டைமில் விட்டு வரலாம்.
டைம் இருக்கு, டைம் இருக்கு. சாமி.
என்ன வாணே, எங்க அவரு? வாங்கண்ணே வாண்ணே.
சரி, எடுத்துக்கலாம். ஐயா பெரிய நம்ம உங்க பாட்டுக்கு வருவாங்கல்ல. அதை பற்றி சாமி.
அந்த இடத்துல ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை பண்ணாங்க இல்லைங்களா, சாமி கும்பிட்டாங்களா, அந்த இடத்துல தான் மதுரகாளியம்மனுக்கு வந்து திருவிழா போது கதவை அடைச்சாலும் சரி, கதவு திறக்கும் போதும் சரி, அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாலங்கெல்லாம் வந்து சாமி மொதல் சாமி கும்பிட்றது அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அதேமா இருமா போவேன் யாரு பார்த்துட்டு எம்பிட்டு அவசரம் பண்ணு. இப்போதான் சாமி கும்பிட்றதுக்காக கோயிலுக்குள்ள வந்துட்டோம். வாசங்க பாருங்க, ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து தானே வெட்டுறாங்க, பொது கடை மாதிரி வெட்டி அதை பிரிச்சுக்குவாங்க. அதனால வந்து சாமி கும்பிட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருக்கோம். எவ்வளோ அமைதியாக இருக்கும். ஐயா நல்லா இருக்கீங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இவ்வளோ அமைதியாக இருக்குது. நேற்று வெள்ளிக்கிழமைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மதுரகாளி கோயிலில் எப்பயுமே கும்பல் அதிகமாக தான் இருந்துட்டு இருக்கும். ஊர் மக்கள் வந்துட்டு இருக்காங்க, வெளியூர் மக்கள் எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே காமிச்சிருக்காங்க. ஏன்னா எப்பயுமே கும்பலாக இருக்கும்போது தானே வீடியோ போட்டிருக்கோம்.
அக்கா, ஒரே ஒரு செல்ஃபி ஒன்று போட்டுக்கலாமா? இங்கே நில்லுங்க. போகலாம். நீங்கள் நிற்கிறீங்களா?
அதையா சரி. நம்ம வந்து இங்கே இருக்கோம். இப்போ உள்ள கருவறை இருக்குது சாமி, அங்கே வந்து போக முடியாது இல்லைங்களா? கேமரா போட்டு அங்கே போக வேண்டாம். அதனால இந்த இடத்துல எல்லாமே பார்த்துக்குங்க. மதுரகாளி அம்மனோட அருள் உங்கள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். கண்டிப்பாக நிறைய பேர் வீடியோலாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க கோயிலுக்கு. நம்ம உள்ளூர் மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வெளியூர் மக்கள் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நம்ம தொட்டியத்தில் இருக்கக்கூடிய மதுரகாளி அம்மன் கோயிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. உங்களோட கவலைகள் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்தாளுக்கு நான் வேண்டிக்கிறேன். நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்கலாம் குழந்தை பாக்கியம் கேட்டு கேட்டிருக்காங்க. வரம் கேட்குறவங்க யாராக இருந்தாலும் ஒரு வீடியோ போட்டோம்னா அது ஒரு பத்து கமெண்டாவது அது வந்துடுது. அதனால இனி யாரும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அந்த குறைய அந்த ஆத்தா மதுரகாளி தீர்த்து கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. நன்றி உறவுகள்.